திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்துல என்னென்ன கிரகங்கள் முதல்ல மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரு பகவான் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி மீண்டும் அதிசார நிவர்த்தியாகி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கேயும் வக்ரகதியில தான் இருக்க போகிறார். சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து 10ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து 21ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். அதே போல புதன் 20ஆம் தேதி பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு வருகிறார். சனி பகவான் முக்கியமாக இந்த மாதம் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார் 12ஆம் தேதி. இதெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. 4 கிரக கூட்டு சேர்க்கைகள் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துல சேரப்போகுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் ஒரு சிலருக்கு யோகத்தையும் ஒரு சிலருக்கு ஓரளவுக்கு பாதகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. யாருக்கெல்லாம் நல்ல பலன்களும் யாருக்கெல்லாம் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவுல பாத்துக்கலாம். மேஷ ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மேஷ ராசியில அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் 8ஆம் வீட்டுல ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அடுத்தது 9ஆம் வீட்டுக்கு தனுசு வீட்டுக்கு வருகிறார். 2 வீட்டுக்கு வரும் பொழுதும் குரு பார்வை உண்டு. குரு 19ஆம் தேதிக்கு மேல மிதுனத்துக்கு போகும் பொழுது இந்த செவ்வாயை பார்க்கிறார். அது வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய விருச்சிகத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த இடத்துல இருந்து பார்க்கிறார். அப்ப ராசி அதிபதி பலமா இருக்கிறாருன்னு அர்த்தம். ராசி அதிபதி பலமாக இருந்தாலே எந்த செயலை செய்தாலும் வெற்றி கிடைக்கும். தைரியமாக போராடலாம். தைரியமாக என்ன விஷயமாக இருந்தாலும் செய்யலாம். தெய்வ கடாட்சம் உண்டு. என்ன பண்ணினீங்கனாலும் கடைசியில ஒரு சிங்கிள் பின் டிராப்ல வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பை கூட இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அதிபதியை பார்க்கக்கூடிய காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு மங்கள யோகம் வேலை செய்ய போகுது. வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. அது மட்டும் இல்லாம 2ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் விருச்சிக வீட்டுக்கே வரப்போறார் 10ஆம் தேதிக்கு மேல. அது வரைக்கும் ஆட்சி பலம் பெற்றவர். அதற்கு மேலையும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட சேரப்போகிறார். அப்ப என்ன ஆகுன்னா முழுக்க முழுக்க இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பேச்சுல ஒரு மரியாதை மதிப்போடு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, பணவரவு, பொருளாதாரங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வர்றது, மங்களமான சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே குடும்பத்துல நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தடை தாமதத்தை எல்லாமே விளக்க போகிறார். உங்க பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை அப்படிங்கறது கூட எடுத்துக்கலாம். அடுத்தது புதனும் பாத்துட்டீங்கன்னா 3 6 குடையவராகி 20ஆம் தேதி வரைக்கும் 7ஆம் வீட்லயும், அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா 8ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். இருப்பினும் 3 6 குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டுல இருக்கும்போது கடன் சார்ந்த விஷயத்துல, வேலை சார்ந்த விஷயத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த 7ஆம் வீட்டுல இருந்தாலும் அடுத்தது 8க்கு வரும் பொழுதும் அதுவும் ஒரு பாதகத்தை கொடுக்கும். அதனால அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. 3ஆம் இடங்கிறது யூடியூப் சம்பந்தப்பட்டது, MLM சீட்டு சம்பந்தப்பட்டது. ஸோ இதனால இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், இதுல வருமானம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது நல்லது.
அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 குடையவர், 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் 8ஆம் வீட்டுக்கு வருகிறார். அப்போ 5 குடையவர் 8ஆம் வீட்டுக்கு வந்தாலும் கொஞ்ச நாளுக்கு பாத்தீங்கன்னா 19ஆம் தேதி வரைக்கும் குரு பார்வை இருக்கிறார். அதனால 19ஆம் தேதி வரைக்கும் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, தெய்வ கடாட்சத்தோட இருக்கிறது, குலதெய்வமே வந்து உங்களுக்கு உதவி செய்வது, இது போலலாம் இருக்கும். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு 19ஆம் தேதி 20ஆம் தேதிக்கு மேல கவனமா இருந்துக்கோங்க. எந்த விஷயம் செய்தாலும் 8ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் இருக்கிறதுனால 19ஆம் தேதி வரைக்கும் குரு பார்வையில் இருக்கிற வரைக்கும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங் ஆகும். எதை செய்தாலும் யோசிச்சு செய்யணும். இது பண்ணலாமா வேண்டாமா, இதற்கு முன்னாடி 19ஆம் தேதி வரைக்கும் சரி ஓகே இது பண்ணனா நடக்கும், ஒரு எஃபோர்ட்டாவது போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஆனா இதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க குரு மேல போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அமைப்புண்டு. சனி பகவானும் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால தொழில் நல்லா இருக்க போகுது. வக்கரமான ஜாதகக்காரர்களுக்கு 12ஆம் தேதிக்குள்ள தொழில் சார்ந்தது, லாபம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் ஃபாஸ்டா பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங் ஆயிரும் உங்களுக்கு. அதனால சனி வக்கரம் இல்லாத ஜாதகர்கள் 12ஆம் தேதிக்கு மேல யோக காலங்கள் தைரியமாக தொழில் ரீதியாக லாபங்கள் ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் நீங்க மூவ் பண்ணலாம். ஏழரை சனி நடந்தாலும் ஓரளவுக்கு குருவினுடைய பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால நன்மைகளையே கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அதே போல பாத்தீங்கன்னா குரு பகவான் 12ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஆகி 3ஆம் வீட்டுல வக்கரகதி அடையிறதுனால முழுக்க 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 இந்த காலகட்டங்களை தந்தை சொத்துக்களை பத்தி பேசுறது, வெளிநாடு வெளியூர் பயணங்களை பத்தி கொஞ்சம் யோசிச்சு செய்யறது, இதெல்லாம் சிறப்பு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், பயணங்கள் இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் 2 டைம் பண்ற மாதிரி, பல முறை திருப்பி திருப்பி பண்ற மாதிரி, ஒரு முயற்சி இல்லாம பல முயற்சிகளுக்கு அப்புறம் வெற்றிகள் கிடைக்கிறக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ மேஷ ராசிக்கு முழுக்க முழுக்க செவ்வாயினுடைய அனுகிரகம் அதாவது நிறைய உண்டு. உங்களுக்கு செவ்வாயினுடைய அனுகிரகமே நிறைய உண்டு. ஆனாலும் இந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருந்தாலும் அடுத்து 9ஆம் வீட்டுக்கு வந்தாலும் இந்த 2 இடத்துலயுமே குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். எந்த பிரச்சனையும் இல்லாம மூவ் பண்ணி கொண்டு போறதுக்கு இந்த மாசம் குரு பகவானே பொறுப்பு. இதெல்லாமே ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம். ரிஷப ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசி ராசி அதிபதி 10ஆம் தேதி வரைக்கும் மகாலட்சுமி வீடாக இருக்கக்கூடிய துலா வீட்டுல இருக்கார். மூல திரிகோண வீட்டுல பலமாதான் இருக்கார். அதற்கு மேலையும் பாத்துட்டீங்கன்னா 7ஆம் வீட்டுக்கு வந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குறார். இது மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பது எப்படியும் ஜெயிச்சிருவாங்க.
எப்படியும் அவங்களுடைய வாழ்க்கையை கடந்து போயிடுவாங்க அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. அப்போ 10ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள்ல வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய சுய தேவைகள் எல்லாமே ஈஸியா பூர்த்தியாகும். அதற்கு மேலேயும் 7ஆம் வீட்டுக்கு வந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சக்சஸ் ஆகும். சுப நிகழ்ச்சிகள், ஏதோ ஒரு விஷயம் நீங்க வந்து யோசிச்சு வச்சிருக்கீங்க, அதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இடுப்பு வலி, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வரும், கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே போல பாருங்க, 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவரும் உங்களுக்கு 20ஆம் தேதி வரைக்கும் துலாத்தில் இருந்தாலும் 20ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் வீட்டுக்கு வந்து நேரடியா உங்க ராசியை பார்க்குது. அப்போ 20ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரங்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாயிருங்க. பணம் வரும், கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே போல பாத்துட்டீங்கன்னா நோய்க்கு ஏதாவது செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். வேலைக்காக ஏதாவது விரைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். பணமும் வரும், கொஞ்சம் விரயத்தையும் காட்டும், தேவையில்லாத விரயத்தையும் காட்டும் அப்படிங்கிறது காட்டுது. ஆனா 20ஆம் தேதிக்கு மேல 7ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்கள்ல பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்கும். வரக்கூடிய வரன்களும் உங்களுக்கு சாதகமாக அதிர்ஷ்டமான வரனாக வரும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. உங்களுடைய ராசியை 20ஆம் தேதிக்கு மேல புதன் பார்க்கறதுனால நிச்சயமாக பணவரவு, பொருளாதாரம் இதெல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4ஆம் அதிபதி. 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அவரும் 7ல இருக்கார். 4ன்னா உங்களுக்கு கேந்திராதிபதி, பெருமாள் ஸ்தானம். அவரும் 7ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு முழுக்க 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 கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது மிக யோகமே. அப்போ ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது, தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு சார்ந்த பிரச்சனைகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எல்லாமே அந்த தடை எல்லாமே இப்ப விலகிறது. உங்களுடைய தேவைகள், உங்களுடைய சந்தோஷங்கள் இதெல்லாம் சிறப்பா இருக்கிறது. 4ஆம் இடங்கிறது மனசு, மனசு தெளிவா இருக்கிறது. மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறது. மனசுல ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா, அந்த அழுத்தம் எல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாசம் உண்டு. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 மற்றும் 12ஆம் அதிபதி. அவர் 7ஆம் வீட்டிலேயே இருக்கார் 20ஆம் தேதி வரைக்கும். ஏழுக்குடையவர் 7இல் இருந்தால் கண்டிப்பாக ரிஷபத்துக்கு திருமணம் தான் ஃபர்ஸ்ட். 7ஆம் இடங்கிற திருமணம், கணவன் மனைவி அந்யோன்ய ஸ்தானங்கள்னு சொல்றோம். கணவன் மனைவி ஸ்தானம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தாலுமே அதெல்லாம் விலகிரும், நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அப்ப கூட யார் இருக்காருன்னா புதனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். அப்போ மனைவிக்கு தேவையானது, கணவருக்கு தேவையானது என்னெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறது, இதெல்லாம் இந்த மாசம் நடக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், குடும்பத்தோட சேர்ந்து ஏதாவது ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றது. அதே போல பாத்துட்டீங்கன்னா மனைவியோ கணவர்.